வணக்கம். வாசகசாலையோட நூல் அறிமுகம் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நூல் பெருவலி அப்படிங்கிற நாவல். இதை எழுதியிருக்கக்கூடியவர் சுகுமாரன். இவர் இந்த புத்தகத்தை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எழுதியிருக்காரு. இதை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இவர் அச்சிதழ், தொலைக்காட்சி மற்றும் நூல் வெளியீட்டு துறையில வந்து பணியாற்றியிருக்காரு. கனடா இலக்கிய தோட்டம் வழங்கக்கூடிய இயல் விருதையும் பெற்றிருக்காரு. இந்த நாவல் எதை பத்தி சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு வரலாற்று நாவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சில தகவல்கள், இதுல இருக்கக்கூடிய சம்பவங்கள், இதெல்லாம் வரலாற்று சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறதுனால. ஆனா இதை முழுசா புனைவும் அல்ல, வரலாற்று கதையும் அல்ல. இது ஜஹானாரா அப்படிங்கிற ஒரு பெண், அவளை பற்றின ஒரு நாவல். ஜஹானாரா அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவ ஷாஜஹானுக்கும் மும்தாஜுக்குமான முதல் மகள். அதோட அவுரங்கசீப் அவருடைய அக்கா. அந்த காலகட்டத்துல வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முகலாய காலகட்டம் மட்டும்தான் நிறைய தரவுகளையும் நிறைய செய்திகளையும் நமக்கு விட்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஜஹானாரா ஒரு பெண்ணா இருந்து தனக்கான உரிமைகள், அவளுக்கு இருந்த பிரச்சனைகள், அதே மாதிரி முகலாய சாம்ராஜ்யத்துல பெண்களோட நிலை, இப்படி பல குறிப்புகளை தன்னோட கையால எழுதி வச்சிருந்திருக்காங்க. அந்த மாதிரியான குறிப்புகளை கொண்டுதான் இந்த நாவலை சுகுமாரன் படைச்சிருக்காரு. இந்த நாவல் ரெண்டு பகுதிகளா இருக்கு. முதல் பகுதியில கதை தொடங்குறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஜஹாங்கீர், அதாவது ஷாஜகானுடைய அப்பா, அவருடைய இரண்டாவது மனைவி, அதாவது ஜஹாங்கீர் ஷாஜகானுடைய மாற்றான் தாய், அவளோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஜஹாங்கீர் காலத்துல தொடங்கி, அப்போ வந்து மும் மும்தாஜும் ஷாஜஹானும் அந்த பிராந்தியத்துல, அதாவது தலைநகரை விட்டு தென்பகுதியில அவங்க இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல அந்த அரியணையை பற்றுவதற்காக, கைப்பற்றுவதற்காக ஷாஜஹான் முயற்சிகளை மேற்கொண்டு அவர் தலைநகரை நோக்கி போகக்கூடிய காட்சிகள்லேருந்து ஆரம்பமாகுது. ஜஹானாரா பதினாலு வயசுல இருக்கும்போதே கூட அப்பாவுக்கான அரசியல் ஆலோசனைகளை சொல்லக்கூடிய அளவுல வலிமை பெற்றவளா, அந்த அளவுக்கு அவளுக்கு அறிவும் புத்தி கூர்மையும் இருந்தவளா இருந்திருக்கா. அதோட அவளுக்கு இந்து இலக்கியங்கள்லையும் இந்து புராணங்கள்லையும் கூட தெளிவும் அதை பற்றின ஞானமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல அவ பாரசீக புத்தகங்கள்லையும் நாட்டம் செலுத்தியிருக்கா. குரான் ஓதக்கூடிய தேர்ச்சியும் பெற்றிருந்திருக்கா. இது மட்டும் இருக்கா அப்படின்னு பார்த்தா, கலை அப்படிங்கும்போது பாடல்கள் மற்றும் நாட்டியம், இது ரெண்டுத்துலயுமே தேர்ச்சி பெற்றவளா இருந்திருக்கா. இவ்வளவு திறமைகள் வாய்ந்த அந்த பெண் இந்த கதையில நிறைய சம்பவங்களை நமக்கு எடுத்து கொடுத்துருக்கா. அந்த வகையில இந்த கதை தொடங்கும் போது இத ஷாஜஹானும் மும்தாஜும் பயணப்படும் போது அவங்க கூடவே ஜஹானாராவும் பயணப்படுறா. பயணப்படும் போது அவங்க அந்த இடத்தை அடைஞ்ச உடனே சில காட்சிகளை நமக்கு நாவலாசிரியர் வந்து விளக்கியிருப்பாரு. அந்த வகையில அந்த காட்சிகளாகட்டும் அதுல கடத்தி இருக்கக்கூடிய நிகழ்வுகளாகட்டும் நம்ம மனசுல நிச்சயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவா அவுரங்கசீப்போட ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு எளிய வாழ்க்கை வாழ்ந்தார், மிகவும் மதப்பற்றாளராக இருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து ரொம்ப கொடுங்கோலனாவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இது மாதிரி மேம்போக்கான விஷயங்கள் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி அந்த ஜஹாங்கீர் காலத்துல வந்து ஷாஜகான் கைப்பற்றின அந்த அரியணையிலேருந்து திருப்பியும் ஷாஜகானோட காலம் முடியற வரைக்குமான கதை வந்து ஃபர்ஸ்ட் பாகத்துல இருக்கு. அதற்கு பிறண்டு பிறகு இரண்டாவது பாகத்துல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இவங்க வந்து நிறைய பதிவுகளை அவுரங்கசீப் எப்படி கைப்பற்றினாரு, அவங்களுடைய வாழ்க்கை, அதாவது அப்பாவும் மகளும் எப்படியான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, மற்ற பிள்ளைகளெல்லாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிற விஷயங்களை பேசியிருப்பாங்க. கதையில இந்த குடும்பம், அதாவது தென்பகுதியில இருந்து ஷாஜகானும் மும்தாஜும் தலைநகரை நோக்கி போறாங்க. போயிட்டு அங்க வந்து தன்னுடைய மகன்கள் பிரிந்திருந்த அந்த குடும்பம், அதாவது அவருடைய தாராங்கிற மகனும் அவுரங்கசீப் அவங்க எல்லாம் திருப்பி வந்து எல்லாரும் தலைநகர்ல சேரும்போது இருக்கக்கூடிய காட்சி. அம்மாவும் அப்பாவுமான ஷாஜஹானும் மும்தாஜும் தன்னுடைய மகன்களோட வரவுக்காக ரொம்ப ஆவலா காத்திருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு பேர் வராங்க அப்படின்னு சொன்ன உடனே நாள் நேரம் எல்லாம் பார்த்து ரொம்ப ஆசையோட கையை விரிச்சு அவங்கள அணைச்சிக்க பார்க்கும்போது முதல்ல தாரா வராரு. அவரை வந்து அணைச்சு அம்மா அப்பாவை அணைச்சு சலாம் சொல்லிட்டு போறாரு. அவுரங்கசீப் உள்ள நுழையிற காட்சிய எழுத்தாளர் நமக்கு கொடுத்திருக்கிறத அவரோட வரிகள்லயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மும்தாஜ் மகளின் கைகள் அவுரங்கசீபுக்காக நீண்டிருந்தன. நீட்டிய கைகள் வலிக்கத் தொடங்கிய மறுநொடிதான் அவுரங்கசீப் அவளை அடைந்தான். மிகுந்த முதிர்ச்சியுடன் இருவரையும் தலை தாழ்த்தி சலாம் என்றான். மும்தாஜ் மகள் ஏமாற்றத்துடன் கைகளை பின்னிழுத்து கொண்டாள். குனிந்தபோது அவன் பின்மண்டையில் அணிந்திருந்த குல்லா இருவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பருத்தி நூலில் கையால் பின்னப்பட்ட ஒரு சாதாரண குல்லா அணிந்திருந்தான். இப்படி சொல்லும்போது அந்த அவுரங்கசீப் எவ்வளவு ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படிங்கிறத நமக்கு கடத்தியிருக்காரு. அதே சமயத்துல அன்னைக்கு ஃபதேபூர் சிக்ரிங்கிற இடத்துல ஒரு பெரிய ஆரவாரமான அந்த ஒன்று கூடல் நடந்துட்டு இருக்கும் போது அந்த அசர் தொழுகை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அசர் தொழுகைக்கான பாங்கு ஒலித்ததுமே அங்கு சில நிமிடங்கள் ஆரவாரம் அடங்கிற்று. அத்தனை சந்தடிக்கு நடுவிலும் அவுரங்கசீப் மண்டியிட்டு தொழுது கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த காட்சி எப்படியானதா இருக்கு அப்படின்னா, அவனுடைய அந்த மத உணர்வை நமக்கு கடத்தக்கூடிய வரிகளா நம்ம பார்க்கலாம். பொதுவா முகலாய ஆட்சியில பல இடங்கள்லேருந்து சூறையாடிய செல்வத்தை எல்லாம் தலைநகர்ல குவிச்சு அங்க வந்து படாடோபமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. பளிங்குனாலான மாளிகைகள் கட்டியிருந்தாங்க. செல்வம் வந்து பெருக்கெடுத்து ஓடியது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆஹ் அது அதற்கு இன்றைக்கும் சாட்சி சொல்லக்கூடிய வகைகள்ல நிறைய கட்டிடங்கள் இன்னுமே இருக்கு. ஆனா ஒரு காலகட்டத்துல ஒரு போருக்காக அவங்க வந்து அந்த இடத்த விட்டு தபதி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து வரக்கூடிய ஒரு சூழல் வருது. அதாவது மும்தாஜ், அவருடைய ஷாஜகான் மற்றும் ஜஹானாரா, அதாவது குடும்பமும் அதோட சேர்ந்து பரிவாரங்களோட அவங்க வந்து தெற்க நோக்கி வராங்க. அப்படி வரும்போது அவங்க தபதி அப்படிங்கிற இடத்துல அந்த நதிக்கரை ஓரத்துல அந்த பரிவாரங்கள் எல்லாம் செட்டில் ஆறாங்க. அத அந்த பயணத்துல சில காட்சிகளை வந்து சொல்லியிருப்பாரு. அப்படின்னா இவ்வளோ செல்வ செழிப்போட வாழ்ந்த அந்த அரச குடும்பம் சந்திக்கக்கூடிய அல்லது பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வறட்சியையும் ஒரு பஞ்ச நிலைமையையும் சித்தரிச்சிருப்பாரு. அதை பாத்தீங்கன்னா, உடல் வற்றிய மாடு ஒன்று சாணமிட்டு நகர்வதற்குள் இரண்டு பேர் ஓடி வந்து அதை விரட்டினார்கள். மண்ணில் விழுந்திருந்த சாணத்தை சுள்ளியால் கிளறினார்கள். அதிலிருந்து எதையோ பொறுக்கி மேலாடையில் முடிந்து கொண்டிருக்கையில் ஒருவன் கத்திக்கொண்டு இன்னொருவனை தாக்கினான். அடிபட்டவன் ஊளையிட்டபடி திருப்பி தாக்கினான். அவர்கள் மேலாடையில் முடிந்திருந்தவை நிலத்தில் சிதறி விழுந்தன. அவர்கள் அடித்து கொண்டது தானியத்துக்காக. நிலம் வறண்டு விளைச்சல் இல்லாமல் போனதிலிருந்து மக்கள் உணவுக்காக அலைகிறார்கள். தின்னத் தகுந்ததாக எது கிடைத்தாலும் அதை விழுங்கி வயிற்றை அடக்க பார்க்கிறார்கள். கால்நடைகள் விழுங்கி செரிக்காமல் எச்சத்தில் கலந்து வெளியில் விழும் தானியங்களையும் வித்துக்களையும் சேகரித்து பசியை போக்கிக் கொண்டார்கள். இப்படி சொல்லும்போது அந்த பஞ்சம் எப்படியானதா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது இல்லையா? ஆஹ் இப்படி பல விஷயங்களை கடத்தியிருக்காரு. இரண்டாம் பகுதியில சொல்லும்போது நமக்கு பொதுவா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, மும்தாஜ் இறந்தாங்க, அவங்களோட நினைவா அவரோட காதல் சின்னமா உம் ஷாஜகான் வந்து தாஜ்மஹாலை கட்டுனாரு அப்படிங்கிறது. ஆனா அவங்க எங்க இறந்தாங்க, எப்படி இறந்தாங்கங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து நமக்கு அவ்வளோ தெளிவா ஒரு சாமானியனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த கதையின் மூலமா நம்ம அதையும் தெரிஞ்சுக்க முடியுது. அப்படின்னா அந்த வழியில அவங்க கிளம்பி போகும்போது இந்த தபதி ந நதிக்கரையில அவங்க செட்டில் ஆயிருந்த அந்த காலகட்டத்துல அவங்க வந்து மாசமா இருந்தாங்க. அதாவது கருவுற்றிருந்த மும்தாஜ் அந்த அந்த காலகட்டத்திலேயே இவங்களோட பயணம் செஞ்சு கூட வராங்க. பிரசவத்துல அவங்க இறந்து போறாங்க. இறந்து போன அவங்க அந்த தப்தி நதிக்கரையிலேயே அவர் கபர் அடக்கம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்க வந்து அடக்கம் செய்யப்பட்ட மும்தாஜினுடைய உடல் பிற்பாடு அவங்க தலைநகரத்துக்கு போகும்போது எடுத்து செல்லப்படுது. அதன் மேலதான் அந்த தாஜ்மஹால் கட்டடம் எழுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற உண்மையை நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இதோட இன்னும் பல தகவல்கள் அப்படின்னா, அக்பரோட ஆட்சி காலத்துல ஒரு புதுவிதமான சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அதன்படி முகலாய அரச குடும்பத்து பெண்கள், அதாவது இளவரசிகளா இருக்கக்கூடியவங்க திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அக்பர் இயற்றி இருந்திருக்காரு. இவருடைய, அதாவது ஜஹானாராவுடைய அண்ணன் தாரா வந்து பொறுப்பெடுத்துக்கக்கூடிய அந்த இடத்துல அவன் தான் இருந்திருக்கான். அவன் சொல்றான், நான் பட்டத்துக்கு வரும்போது இந்த சட்டத்தை, அக்பர் இயற்றிய இந்த சட்டத்தை தளர்த்தி என்னுடைய அக்காக்களான ரோஷானாராவும் சரி ஜஹானாராவும் சரி ஒரு மனம் வாழ்க்கையை வாழறதுக்கான வசதிகளை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனா காலம் அவனை அரியணையில ஏத்தல. சூதும் பொறாமையும் மிக்க அவுரங்கசீப் வந்து எல்லாரையும் கவிழ்த்து அவன் தான் அரியாசனை ஏறினான். அந்த அரியாசனம் ஏறினதோட இல்லாம தன்னுடைய தந்தையையும் ஆஹ் சிறைப்படுத்தினான் அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம இந்த நாவல் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து சாதாரணமா முகலாய சாம்ராஜ்யத்துல மும்தாஜ் அப்படிங்கிற அந்த கேரக்டரை தாண்டி மத்த எந்த விதமான பெண் பால் கேரக்டர்களையும் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இருந்திருக்கு. இந்த புத்தகத்துல படிச்சதற்கு அப்புறமா அந்த ஜஹானாரா அப்படிங்கிற அந்த பெண்ணை புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவளுடைய வலிகள், அவளுடைய காதல், அவளுக்கு இருந்த பிரச்சனைகள், அவ எப்படியெல்லாம் வந்து அரசியல்ல ஆலோசனைகள் வழங்கினா, இப்படி பல விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்தினதன் மூலமா இந்த நூல் வந்து நிச்சயமா என் மனசுல ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அப்படி இருக்கக்கூடிய இந்த நூல் வந்து தவிர்க்க கூடாத, கண்டிப்பாக இலக்கிய உலகில் வரணும்னு நினைக்கிற அனைவருமே இந்த புத்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. வரலாற்று கதைகள் அப்படிங்கிறது வந்து நிறையா காலகட்டங்கள்ல அதை யோசிச்சோன்னா சலிப்பு தட்டக்கூடியதாக, ஏன்னா டைம் லைனை ஞாபகத்துல வச்சுக்க முடியாது. அதை ஒரு கதை போல யாராவது சொன்னா நமக்கு வந்து நினைவில் வச்சுக்கக்கூடியது வந்து எளிதாக இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில இந்த கதை நமக்கு வந்து நிறைய தகவல்களை கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல மிக மகிழ்ச்சி. இப்ப பார்த்த இந்த பெருவலி மாதிரி இன்னும் பல சிறந்த நூல்களோட அடுத்தடுத்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.